மூளைச்சலவை இந்த வார்த்தைகளை சமீப காலங்களில் பல இடங்களில் பல விஷயங்களை நம்ம கேட்டுகிட்டே இருக்கோம். என்ன அர்த்தம் இதுக்கு? ஒரே விஷயத்தை மற்றவர்கிட்ட திருப்பி திருப்பி சொல்லும்போது அது அவங்களுக்குள்ள சத்தியமாயிடும். எதிர்மறை விஷயங்களில் இது ரொம்ப வேகமாக செயல்படும். இது ஒரு கதை மூலமாக நம்ம பார்க்கலாம். சௌஜன்யா அப்படிங்கிற பேரில் ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியை சேர்ந்த ஒரு பெண். அவளுக்கு அவளோட சின்ன வயசில் நிறைய விஷயங்கள் அவளை பாதிச்சுது. பல அனுபவங்களில் அவள் பாதிப்பு பாதிப்புக்கு உள்ளானா. அவளை அறியாமல் அந்த சம்பவங்களில் அவள் பல முடிவுகளையும் எடுத்தாள். இந்த முடிவுகளோட விளைவுகளை தன்னோட திருமண வாழ்க்கையில் அவள் எதிர்கொள்ள ஆரம்பித்தாள். ஒரு நாளைக்கு அவளுடைய கணவர் அவளை தன் முன்னாடி உட்கார வச்சுட்டு திரும்ப திரும்ப ஒரே விஷயத்த சொல்லிட்டு இருந்தார். நீ பிரயோஜனம் இல்லை, நீ பிரயோஜனம் இல்லை அப்படிங்கிறத ஒரு மந்திரம் போல சொல்லிகிட்டே இருந்தார். காலையில் ஏழு மணிக்கு தொடங்கி ராத்திரி ஒன்பது மணி வரைக்கும் அவளை சாப்பிடக்கூட போக விடாமல், எந்த காரியமும் செய்ய விடாமல் பண்ணின இந்த ஜபத்தையே கேட்டுட்டு இருந்த அவளுக்கு பைத்தியமே பிடிச்சது போல இருந்தது. தினமும் காலங்காத்தால எழுந்து வீட்டு வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு, சமைச்சுட்டு, குழந்தைகளை தயார் பண்ணி பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிட்டு, தானும் கிளம்பி நாற்பது கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிற தன்னோட ஆஃபீஸுக்கு மூணு பஸ்ஸு மாறி சென்று அங்கே நாள் முழுதும் வேலை பார்த்துட்டு, மாலையில் வீடு திரும்ப வழியில் வீட்டுக்கு வேண்டிய சாமான்கள் காய்கறிகள்லாம் வாங்கிட்டு வந்து வீட்டுக்கு வந்து சமைச்சு குழந்தைகளுக்கு பாடம் சொல்லி கொடுத்து ஓஞ்சி போய் படுத்து தன் வாழ்க்கையை தன் ஒற்றை வருமானத்தில் எந்திரமாக ஓட்டி கொண்டு வந்தவளுக்கு இந்த வார்த்தைகள் பெரும் அதிர்ச்சியை கொடுத்தது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் நிஜமாவே தான் பிரயோஜனம் இல்லாதவளா ஆயிடுவோம் அப்படிங்கிற அளவுக்கு அந்த மூளை தொஞ்சு போன நேரத்தில் பகவானோட அருள் அவளை காப்பாத்திட்டு. ஒரு ஃபோன் கால் வந்தது. அவள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி அவங்களுக்கு உதவிக்கு அவள் உடனே வரணும்னு அதில் செய்தி வர அவள் உடனே புறப்பட்டு போக வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. எனக்கு ஏன் இப்படி ஒரு சித்திரவதையான அனுபவம் அப்படிங்கிற கேள்வி அவளுக்குள்ள எழ, சின்ன வயசுல ஏதோ ஒரு சம்பவத்தில் அம்மா பிரயோஜனம் இல்லைன்னு அவள் அம்மா மேலே அவள் தவறுதலாக எடுத்த முடிவு அவளுக்குள்ளேருந்து எழுந்து வர, அதனுடைய எதிரொலி தான் இப்பொழுது நடக்கிறது அப்படிங்கிறத அவள் உணர, கண்களில் நீர் மல்க அவள் மானசீகமாக தன்னுடைய அம்மா கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டே பயணம் பண்ணுறாள்.
இந்த கதையிலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்? சின்ன வயசில் நம்ம எடுக்கிற தவறான முடிவுகளே நம்ம திருமண வாழ்க்கையில் பூதாகாரமாக பிரதிபலிக்கிறது. அங்கேயும் நம்ம மற்றவங்க இப்படி செய்கிறாங்களே அப்படின்னு பிரத்தியார் மேலே தான் குத்தம் பார்க்குறோம். அந்த மாதிரி மற்றவங்க மேலே குத்தத்தை பார்த்து கர்மாவை தான் சேர்த்துக்கிறோம். எனக்கு ஏன் இப்படி நடக்கிறது அப்படின்னு சௌஜன்யாவை போல் உள்நோக்கி பயணம் பண்ணால் நமக்கெல்லாம் விமோசனம் கிடைக்குமே.